ஆதரவற்ற முதியோருக்கு தங்குவதற்கு வீடு கட்டி கொடுத்த தமிழக வெற்றி கழக தோழர்கள் தலைவர் விஜய் அவர்கள் அரசியலில் களமிறங்கியதிலிருந்து தளபதியின் தோழர்கள் மக்கள் நல பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர் அதுவும் அடித்தட்டு மக்களை தேடிச் சென்று அவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வருவதால் தளபதியின் தமிழக வெற்றி கழகத்திற்கு மக்கள் ஆதரவு அதிகரித்துக் கொண்டே வருகிறது தர்மபுரி மேற்கு மாவட்டம் பாப்பாரப்பட்டி ஏரிக்கரையில் ஆதரவற்றி இருக்கும் பாட்டி ஒருவரது வீடானது கனமழையில் முற்றிலும் சேதமடைந்தது கனமழையினால் வீட்டை இழந்து தவிக்கும் அந்த பாட்டியின் அவலநிலையை அறிந்த தமிழக வெற்றி கழக தோழர்கள் அவருக்கு புது வீடு ஒன்றி கட்டித் தருவதாக வாக்குறுதி நிறைவேற்றும் வகையில் தர்மபுரி மேற்கு மாவட்டம் பெண்ணாகரம் ஒன்றிய தமிழக வெற்றி கழக தோழர்கள் புது வீடு கட்டும் பணியில் தற்போது இறங்கியுள்ளனர் இன்னும் சில தினங்களில் அந்த வீட்டின் பணிகள் முற்றிலும் நிறைவடைந்தவுடன் பாட்டியை அந்த வீட்டில் கொடியமர்த்த போகின்றனர் நம் கழக தோழர்கள் ஏழைகளின் கண்ணீரை துடிக்கும் ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம்